Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காகவே சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். துல்கர் சல்மான் வரிசையா நிறைய படங்கள் நடிச்சாரு. ஆனாலும் லக்கி பாஸ்கர் படம் இவருடைய லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மொழிகள்ல மட்டும் இல்லப்பா, ஆல் லாங்குவேஜ்லயும் ஒரு படம் சக்சஸ்னா அது ரொம்ப ரேர். அப்படி ஒரு படம் தான் லக்கி பாஸ்கர். இந்த படத்தை நீங்க டிரான்ஸ்லேட் கூட பண்ண வேண்டாங்க, நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லா மொழிகளையும் இந்த படத்தை பார்த்து ரசிச்சு தள்ளினாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது அடுத்ததா என்ன படம் கொடுப்பாரு? ஏன்னா ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பீக்காக ஒரு மூவி கொடுத்துட்டு அடுத்த மூவி டெஃபினட்டாக அதுக்கு மேலேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதனாலேயே நாகேஷோடைய இயக்கத்தில் இப்போ ஒரு படம், அதாவது ஆர்டிஎக்ஸ் இயக்குனரான நாகேஷோடைய இயக்கத்தில் இப்போ ஒரு படம் நடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய பேச்சுவார்த்தையெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு மாதம் முன்னாடியே நடந்துச்சு. ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஆகணுன்றதுனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பண்ணாங்க. அப்போ தான் சீக்கிரமாக குறிப்பிட்ட டைம்குள்ளே முடிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஷார்ட்ஸ் மேன் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் போகலாம் அப்படின்ற மாதிரி ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அதனால அந்த வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. சீக்கிரமாகவே அந்த படத்துடைய ஒவ்வொரு அப்டேட்டாக உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில் I am game அப்படின்ற மாதிரியான டைட்டில் தான் இந்த படம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியாச்சு. I am கேமா என்னப்பா சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒன்று இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அங்கே தான் நாங்கள் வச்சிருக்கோம் ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல த்ரில்லர் மூவியாகவும் ஒரு ஆட்டம் காட்டுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றது நமக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாகவே இந்த படத்தை நம்ம தியேட்டரில் பார்க்கலாம். அதுக்காக ரசிகர்களும் காத்திருக்காங்க. அல்லு அர்ஜுன் புஷ்பா டூ அப்படின்ற படத்துக்கு அப்புறமா நான் நிஜமாவே ஒரு பேன் இண்டியா ஸ்டார் தான் பார்த்துக்கங்கன்னு ப்ரூவ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வசூல் வேட்டை ஆடிட்டு போயிட்டாரு அப்படின்றதான் நம்ம எல்லாரும் பார்த்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ அடுத்ததான் என்ன படம் நடிப்பாரு? ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய அளவில் பட்ஜெட் படத்தை கொடுத்தாச்சு. அது இல்லாமல் வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு வேற. ஸோ நெக்ஸ்ட் படம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். அந்த வரிசையில் ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக நமக்கு ஒரு அப்டேட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திருவிக்ரம் ஸ்ரீனிவாசோடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போறதா அப்டேட்டையே சொல்லியாச்சுப்பா. திரிவிக்ரம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம அளவை கூட்டப்புறம் அப்படின்ற படம் பார்த்தோம். அதில் வந்த பாட்டு எல்லாமே நம்ம என்னதான் அந்த கொரோனாவில் உட்காந்துட்டு இருந்தாலும் அந்த பாட்டை கேட்காத ஆளே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஹிட் கொடுத்த படமாக தான் அளவை குட்டப்புறம் பார்க்கப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுடைய கூட்டணியில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு படம் ரெடி ஆக போகுது அப்படின்னு சொல்லும் போதே ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு பூரிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படம் அந்த அளவுக்கு ஸ்டைலாக எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம அல்லு அர்ஜுனையே வேற ஒரு ஆங்கிளில் பார்த்து ஸ்டைலிஷ் ஸ்டார்னா இவர் தான்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த படமே இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னதான் புஷ்பா டூ வந்து பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு சொன்னாலும் அதை விட ஒரு பெரிய பட்ஜெட் படமாக தான் இந்த படம் உருவாக போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷத்துடைய இறுதியில் கண்டிப்பாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களாம். அதனால படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது இதுலேருந்தே நமக்கு தெரியுது. ஸோ சீக்கிரமாக இந்த நியூ இயர் அப்போ இந்த படத்தை நம்ம ரிலீஸ்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடியே அல்லு அர்ஜுன் அட்லி கிட்ட பேசினதாகவும் அதுல ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஐடியா ஜென்ரேட்டதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா இது வெறும் பேச்சா மட்டும்தான் இருக்கு, எந்த வீச்சும் கிடையாது. அதனால இப்போ திருவிக்ரம் அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு படம் அல்லு அர்ஜுன் நடிச்சதுக்கு அப்புறமா ஆட்லியோட மேபி படம் பண்றதுக்கு சான்சஸ் உண்டு. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஸ்வத் மாரிமுத்தோடைய இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்புல டிராகன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த படம் வசூல் அடிச்சது என்னமோ நூறு கோடி. படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தா, படத்தோடைய டீசர் ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது நான் டான் படத்தை அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த படத்தை போய் பார்த்தவங்களாம் எப்பா அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைப்பா, இந்த கதையே வேற அப்படின்ற மாதிரி பிரதீப் ரங்கநாதனுடைய கெரியர்ல இருக்கக்கூடிய எல்லா படங்களுமே வெறும் சக்சஸ் அப்படின்னு தான் இருக்கணுன்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க போல. அந்த மாதிரி இந்த படமும் நல்லா ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கதையாக தான் இருந்துச்சு. என்னன்னா அது காலேஜில் ரொம்ப சுற்றிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் வெளியே போனதுக்கப்புறம் பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க, நாற்பத்தெட்டு அரியர் வச்சுருக்காங்க. திரும்ப வேலையெல்லாம் ஜாயின் பண்ணி லக்ஸூரியஸான லைஃப் வரும்போது அதெல்லாம் போயிடக்கூடாதுன்னா அரியர்லாம் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், டிகிரி ஒரிஜினலாக வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும் போது மறுபடியும் போய் அந்த பையன் என்னென்னலாம் கஷ்டப்படுறான் அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையே. ஒன்லைனாக கேட்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் படத்தை எடுத்திருக்கிற விதம் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்களுடைய விதம் அப்படின்னும் போது அடுத்த கிளாஸுக்கு கூட்டு போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் யாருமே மிஸ்கின் அவர்களை இப்படி ஒரு கேரக்டர்ல பார்த்துருக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி அவருடைய கதாபாத்திரமே சூப்பராக செதுக்கியிருப்பாங்க. அதனால இந்த படம் ஒரு நூறு கோடி அதுவும் பத்தே நாள்ல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ் நிறுவனத்துடைய எக்ஸ் பக்கத்துலேயே அதை போட்டிருந்தாங்க. இது இல்லாமல் பிரதீப் ரங்கநாதனா இருக்கட்டும், அஸ்வந்த் மாரிமுத்தா இருக்கட்டும், எல்லாருமே நன்றி நன்றி அப்படின்னு சொல்லி கொட்டிக்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய தேங்க்ஸை. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனால் அது ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கொடுக்கும் அப்படின்றது இதுலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. தமிழ் சினிமால ஒரு சில காமெடி காம்போஸை நம்மளால மறுக்கவே முடியாது அண்ட் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நம்ம கவுண்டமணி செந்திலா இருக்கட்டும், இல்லை நம்ம சந்தானனுடைய ஆர்யா காம்பினேஷன், சிம்பு காம்பினேஷன் இப்படிலாம் இருக்கும்போது அதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது சுந்தர்சி வடிவேலுடைய காம்பினேஷன். இவங்களுடைய படங்கள்ல பார்க்கும்போது கதாநாயகனா சுந்தர்சி இதுல நடிக்கிறாருன்னா அப்போ காமெடியனா எப்படி யூஸ் பண்ணுவாரோ அதே அவருடைய இயக்கத்துல ஒரு படத்துல வேற யாரோ ஹீரோவா நடிச்சாலும் காமெடியனா எப்படி யூஸ் பண்ணுவாரோ அது எல்லாத்தையுமே ஒரே லைன்ல தான் மெயின்டைன் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட பாரபட்சமே பார்க்காம. அப்படி வின்னர் படத்துல இருக்கக்கூடிய கைப்புள்ளையா இருக்கட்டும், அதே மாதிரி தலைநகரம் படத்துல இருக்கக்கூடிய நாய்சேகரா இருக்கட்டும், நகரம் மறுபக்கம் அப்படின்ற படத்துல இருக்கக்கூடிய ஸ்டைல் பாண்டியா இருக்கட்டும், இப்படி ஒரு சில கதாபாத்திரங்கள் நம்ம மனசுல போய் ஆழமா பதிகிற மாதிரியான கதாபாத்திரங்களா தான் இருக்கும். அப்படி வடிவேல் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டே ரெடி பண்ணி கொடுத்தவர் தான் சுந்தர்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கான பிராண்டாவே அந்த படங்கள்லாம் மாறிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அப்படி கதாபாத்திரங்கள்லாம் வரிசையாக கொடுத்துட்டு இருந்தாரு. ரொம்ப வருஷமாச்சே இவங்க படமே பண்ணலையே அப்படின்னு பார்த்தா கேங்ரஸ் அப்படின்ற படம் ஒன்று சூப்பராக ரெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கேத்ரின் தெரசா ஒரு பக்கம், வாணி போஜன் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் நடிக்க வடிவேல் அவர்கள் இதுல ஒன்று ரெண்டெல்லாம் இல்லப்பா அஞ்சு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபைவ் கெட்டப்ஸ் போட்டிருக்காராம். ஆனா அதுலயே லேடி கெட்டப் ஒன்று இருக்கு பாருங்க. லேடி கெட்டப்ல ஒன்றுனா அழகா இருக்கேன்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த படத்துலயும் ரொம்ப அழகான ஒரு லேடி கெட்டப் போட்டிருக்கிறதாவும், ஆனா காமெடிக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை, மறுபடியும் வடிவேலு பேக் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படம்லாம் பண்ணாரு. பட் இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா காமெடின்ற ஃப்ளேவரே எனக்கு வேண்டாம், நான் வேற மாதிரி ஒரு படம் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி மாமன்னன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சா இருந்தாலும் அந்த வடிவேலு வேணுமேப்பா அப்படின்னு ரசிகர்கள் கேட்டதுக்காக இணங்க இந்த படம் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஸோ சுந்தர்சியோட இயக்கத்துல இந்த கேங்ரஸ் படத்துடைய ஷூட்டிங் டோட்டலாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதனால சீக்கிரமாவே இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை சொல்லுவாங்க அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.